வேல்முருகன் எம்எல்ஏ, விசிகாவுடைய திருமாவளவன் இவங்களை தொடர்ந்து இப்போ திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய சிபிஎம் அந்த கட்சியுடைய மாநில தலைவர் கே.பாலகிருஷ்ணன் அவர்களை விமர்சிக்க தொடங்கி இருக்கிறார். அரசு பள்ளிகளை தனியாருக்கு தாரை வார்க்க போகிறீர்களா, இதெல்லாம் மோசமான நடைமுறை அப்படின்னு சொல்லியிருக்காரு. திடீர்னு அவங்களுக்கு இந்த ரோஷம் வந்திருக்கிறது எதனால அப்படின்னு சொல்ல முடியுமா?
நீங்க திடீர்னு அவங்களுக்கு ரோஷம் வந்திருக்கு அப்படின்னா அவங்க மானம், ஈனம், ரோஷம் இதெல்லாம் இல்லாதவங்கன்னு மக்கள் நினைக்கிறதா உங்க காதுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது பத்து கோடிக்கு அது அடமானம் வச்சுட்டதா சொன்னாங்க.
ஓ, அன்னூறு கட்சி தான் பதினஞ்சா, பத்து பிளஸ் இருபத்தஞ்சு கோடிக்கு சேர்த்து ரெண்டு கம்யூனிஸ்டையும் எக்ஸ்பைரி முடிஞ்சிருச்சா? அப்ப இன்னும் திரும்பி அந்த அடமானத்தை ரெனியூவல் பண்ணோம்.
ரெனிவல் பண்ணும்
அதுதான் அந்த சுமந்த் ராமன்கிறவர் கூட ட்விட்டர்ல எழுதியிருக்காரு. அதனால அந்த சுமந்த் ராமனை இன்னும் எத்தனை திமுக காரன் தோண்டி எடுத்து திட்ட போறானோ தெரில. அதான் ஒரு பாடு. அவர் காங்கிரஸ் ஜால்ரா, அதனால அதை பத்தி நமக்கு என்ன அக்கறை வந்துருக்கு கொடுங்க. இருந்தாலும் தேசியவாதி, அதனால போற போக்கில் சுமந்துக்கு ஒரு சின்ன முட்டை கொடுப்போம். இந்த கே.பாலகிருஷ்ணன்லாம் இப்படி பேசுறது எனக்கே வந்து என்ன நானே கிள்ளி பார்த்துக்கிட்டேன். அவங்க வந்து இதை விட இன்னும் பெரிய பிரச்சனை, கள்ளக்குறிச்சி அதில் வந்து அறுபது பேருக்கு மேலே செத்து போனாங்க.
கலாச்சார
அதை பற்றி கவலைப்படல. அந்த பஸ் எல்லாம் ரிட்டையர் ஆகிற இவங்கள அந்த தொழிலாளர்களுக்கெல்லாம் இவங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்து எவனுக்குமே இந்த செட்டில்மெண்ட்டே நடக்கலை. அதில் பாதி பேர் ரிட்டையர் ஆனவனுக்கே செட்டில்மெண்ட் கொடுக்காம சில பேர் செட்டில்மெண்ட்டே வாங்காமல் செத்து போட்டான் அப்படின்னு சொல்லி அந்த வரதராஜன் ஒருத்தர் இருக்கார். அவர் அந்த salt pepper Ajith hair style மாதிரி வச்சிருப்பாரு. அந்த வரதராஜன் வந்து கொஞ்சம் சரளமாக பேசக்கூடியவர். அது அதை பார்க்கும்போது எனக்கு கம்யூனிஸ்ட் கட்சியில இப்படி ஒரு தப்பி தவறி ஒரு நல்லவரா அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட எனக்கு ஏற்பட்டது.
அந்த பத்திரிகை செயலியே என்ன சொல்றாங்கன்னா, அவங்கெல்லாம் காரி துப்புனதுனாலதான் இவங்க திடீர்னு இப்படி பேசுறாங்க அப்படிங்கிறது.
ஓ, அதாவது இவங்களுடைய கீழே இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து, டேய் நீங்க மட்டும் மஞ்சள் குளிக்காதீங்கடா, நீங்க மட்டும் உண்டு கொழுக்காதீங்கடா, திமுகவை ஒட்டுண்ணி மாதிரி உறிஞ்சி வாழாதீங்கடா, எங்களையும் கொஞ்சம் பாருங்கடா, கொஞ்சம் யதார்த்தத்துக்கு வாங்கடான்னு அவங்க எல்லாம் சேர்ந்து அடிச்சு துவைச்சிருக்காங்களா? இந்த பின்னணி எனக்கு தெரியல பாருங்க. அதனால இவங்க வந்து பரவாயில்ல. அதாவது ஒரு பழமொழி உங்களுக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும், வீட்டுக்கு அடங்காது அப்பா அம்மா அடங்காது, வீட்டுக்கு அடங்காது, வீட்டுக்கு அடங்காது தெருவுக்கு அடங்காது, தெருவுக்கு அடங்காது ஊருக்கு அடங்காது, ஊருக்கு அடங்காது உலகத்துக்கு அடங்காது, அதை எவனாவது ஒருத்தன் வந்து அடக்குவான் அப்படின்னு ஒரு பழமொழி ஒன்று பாருங்க. அந்த மாதிரி இவங்க வந்து ஒரு திமுக கிட்ட காலில் விழுந்து அடிமை சாசனம் எழுதி கொடுத்தா மாதிரி இவங்க வந்து கிட்டத்தட்ட திமுகவோட தொழிற்சங்கம் மாதிரி. எப்படி வந்து அந்த ஓலா யூபர் வாயார் திருமாவளவன் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பட்டியலினை பிரிவு மாதிரி, எஸ்சி பிரிவு மாதிரி எப்படி அவங்க இருக்காங்களோ அந்த ஒரு கட்சிக்குள்ள ஒரு அணி பிரிவுன்னு வச்சிருக்காங்கல்ல,
மூத்த பத்திரிகையாளர் சொன்ன மாதிரி தொங்கு சதை.
தொங்கு சதை இவங்கெல்லாம். அந்த மணி அவர் உண்மை இப்ப நிறைய உண்மைகளை பேசுறாரு. அந்த மணி இருக்காரு, அவரை முன்னாடி நான் கூட மணியெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன். இப்ப வந்து மணியை பாராட்ட தான் தோணுது. ஏன்னா மணி வந்து டேய் நான் வந்து நீங்க நல்லா இருக்கணுங்கிறது தான்டா சொல்றேன். அதுல வந்து நான் ரொம்ப ரசிச்சது மணிட்ட, அவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருந்துகிட்டு குமுறி குமுறி அப்ப கூட சொல்றாரு, டேய் நீங்கெல்லாம் இப்படி தப்பு தப்பா ஆட்சி நடத்துறதான பிஜேபி உள்ள வந்துரும்டா அப்படின்னு. அவர் உண்மையான கவலை நிஜமாவே இவனுங்களை தாண்டி அவருக்கு இருக்கு. ஆனா இவனுங்க அதை பத்தி கவலையே படாம இவங்களுடைய இந்த ஆட்சியாளர்களுடைய அதை மணி மணி மட்டும் இல்லை, ஓரளவுக்கு இதை பேசக்கூடியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஒரு பயந்து போயிருக்காங்க திமுகவோட. திமுக இப்படி அராஜகம் பண்றது, ஜனநாயக விரோத செயல்ல இருக்கிறது, இதுக்கு வந்து பிஜேபி வரத்துக்கான வழியை கோலிடும் அப்படின்னு இருக்க ஒரு பயத்துல இருக்காங்க. அப்படின்னா அப்படி இருந்தும் கூட நான் வந்து ஒரு பிஜேபியில பொறுப்புல இருந்தாலும் முப்பது நாற்பது வருஷமா ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணியில பிரயாணிச்சா கூட மக்கள் விரோதமா இவங்க செயல்படுறதை ஏத்துக்க முடியாது. ஆனா திடீர்னு தூக்கத்துல ஏதோ சொப்பனம் கண்டு எழுந்தா மாதிரி கே.பாலகிருஷ்ணன் பேசுறது எனக்கே கொஞ்சம் வியப்பா தான் இருக்கு. அதனால ஒருவேளை நீங்க சொன்ன மாதிரி எக்ஸ்பைரி முடிஞ்சு பேசுறாரா, இல்ல மானம் தாங்காம போகும்போது கேட்டிருப்பாங்களே, அவர் சிதம்பரம் எம்எல்ஏ அவனாவது கேட்டிருப்பான்ல, ஏன்யா போன வருஷம் நம்மளுக்கு கிராப் இன்சூரன்ஸே கொடுக்கல, மோடி ஐயா பயிர் பாதுகாப்புக்காக இன்சூரன்ஸுக்கு பணம் கொடுத்தாரு, நீங்க ஏன்டா கொடுக்கல, கேட்டா மாநில அரசு கிராப் இன்சூரன்ஸே பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, இப்படி ஒரு ஆட்சிக்கு நீ முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குமா அப்படின்னு யாராவது கேட்டாங்களா, இல்ல பத்திரிகைக்காரன் கேட்டானா?
இல்லை, சமீபத்தில் இந்த நல்லக்கண்ணு அவர்களுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடினாங்க. அப்போ அநேகமாக இரண்டு கம்யூனிஸ்டுகளுடைய பல தலைவர்களும் சேர்ந்து பேசின அந்த விஷயங்கள்லாம் பார்த்தேன். இவங்கெல்லாம் ஒன்று கூடி ஏதாவது பேசியிருப்பாங்க போல இருக்கு, நம்மளை ரொம்ப அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க எல்லாரும்.
அப்படி ஒண்ணு கூடினா கூட அவங்களுக்கு அசிங்கமாக தான் அருவருப்பாகுது. நம்மளுக்கு ஒரு சான் வயிறு ரொம்பணும், நாம வந்து இன்னைக்கு நாம வந்து கார்ல போனோம் சொகுசா இருக்கணும். அவங்க கார்பரேட் கம்பெனின்னு சொல்லிக்கிட்டே கூவிக்கிட்டே கார்பரேட்டுக்கு வாடகைக்கு விடுற பயல்களுக்கு இவங்களுக்கு என்ன சித்தாந்தமாவது ஏதாவது ராஜா அண்ணன் பாஷையில சொல்லணும்னா சித்தாந்தமாவது ஹைகோர்ட்டாவதுன்னு தான் வாழுறாங்க அவங்க. அதனால இவங்களுக்கு அப்படிலாம் கூட எதுவும் வந்திருக்காது. கீழே நெருக்கடியா இல்ல திமுகவே போடா நீ என்ன வேணா பண்ணிக்கடா வெளில போறதுன்னா போடா அப்படின்னு ஆண்டையே விரட்டி விட்டா என்ன பண்ணுவான்? அதனால வெளியில வந்து அவன் கத்த தானே செய்வான். ஒருவேளை அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்குமா ஏதோ ஒண்ணு அவங்களும் கொஞ்சம் எதிர்த்து பேசுறாங்க. ஆனா இதுல இன்னொன்னு பாருங்க, இந்த ஓலா யூபர் வாயர் திருமாவளவனா இருக்கட்டும், பாலகிருஷ்ணா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி அந்த டோல்கேட் அடிச்சு உடைச்ச அமைதியின் மறு உருவமா இருக்கக்கூடிய பண்ருட்டி வேல் வேல்முருகனா இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து ஜனநாயக ரீதியா திமுகவுடைய செயல்பாடுகளை விமர்சிக்கிறாங்க.
வேல்முருகன்.
அதுவும் அப்பாவு வந்து தன்னை சட்டமன்றத்துல பேசவே விடுறதில்ல, துரைமுருகன் வந்து கிண்டல் பண்றாரு அப்படின்னு வேல்முருகனுக்கு பிரச்சனை. திருமாவளவனுக்கு தான் கட்சியே கபலீகரம் பண்ணுவாங்களோன்னு அவர் தன்னுடைய இந்த விடுதலை சிறுத்தைக்கு தான் ஓனரா இருக்க முடியுமா இல்லையாங்கிற ஒரு பயம் அவருக்கு. கம்யூனிஸ்டுகளுக்கு என்ன பயம் அப்படின்னா, இவங்க தூக்கி வெளில எறிஞ்சிட்டாங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த முக்கால் சதவீத ஓட்டு ஒரு சதவீத ஓட்டு அதுவும் இல்லாம நாம நோட்டாவை விட பத்து மடங்கு கீழே எல்லாம் இருப்போங்கிற ஒரு அச்சம். ஆனா இதெல்லாம் மீறி இவங்க பேசுறாங்கன்னா அப்ப திமுக எந்த அளவுக்கு ஒரு பாசிச சக்தியாக, ஜனநாயக விரோத சக்தியாக, ஒரு கொஞ்சம் கூட ஜனநாயகத்தன்மை அற்று போய் இவங்க திமுக செயல்படுதுங்கிறத இது காமிக்குது.